வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். நாம் இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் நமக்கு ஓவுலேஷன் நடக்க விடாமல் தடுத்து விட்டுரும். அது என்னென்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நிறைய தோழிகள் கமெண்ட்டில் கேட்குறது என்னென்னா, அக்கா எனக்கு எல்லாமே நார்மலாக இருக்குது, ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணும்பொழுது கூட எனக்கு வந்து எக்கு க்ரோத்து கூட ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குது, ஆனால் ஹெச்சிஜி ஹார்மோன் போட்டு ஒன்று சேர சொன்னாங்க, ஆனால் எனக்கு வந்து குழந்த குழந்தை வந்து தரிக்கலை, நான் வந்து கருமுட்டை வளர்கிறதுக்கு தேவையான எல்லா ஃபுட்டுமே எடுத்துக்கிறேன், கருமுட்டை வளருதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் வந்து குழந்தை வந்து தரிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தோழிகள் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கருமுட்டை வளர்ந்து சம்டைம்ஸ் வந்து ஓவுலேஷன் நடக்காமல் போகலாம். ஸோ அதனாலேயும் நமக்கு வந்து Pregnancy வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். டாக்டர்ஸ் வந்து நம்ம வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுறோம் அப்படின்னா கூட ஹெச்சிஜி ஹார்மோன் இன்ஜெக்ஷன் போட்டுட்டு இன்றைக்கி சேர்ந்து இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் ஓவுலேஷன் ஆச்சா, ஓவுலேஷன் முடிஞ்சதா அப்படிங்கிறது வந்து நமக்கு சில சமயத்தில் தெரியாமலே போயிடும். ஸோ இந்த வீடியோ எதுக்காகனா, ஓவுலேஷனை உங்களுக்கு நல்லா ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அதே போல் ஓவுலேஷன் ஆகாமல் தடுக்கிறது என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஓவுலேஷன் அப்படிங்கிறதுக்கு எல்ஹெச் ஹார்மோன் நமக்கு தேவைப்படுது. எல்ஹெச் ஹார்மோனுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா லூட்டினைசிங் ஹார்மோன் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஓவுலேஷனை ஸ்டிமுலேட் பண்ணிவிடும். சில சமயத்தில் நமக்கு ஈஸ்ட்ரஜனும் ப்ரொஜெஸ்ட்ரானும் சரியான அளவில் இருந்தாலும் ஒரு நேரத்தில் மட்டும் கிடைக்கக்கூடிய இந்த எல்ஹெச் ஹார்மோன் நமக்கு கிடைக்காம போகிறதுனாலே ஓவுலேஷன் நடக்காமல் போகலாம். எல்ஹெச் ஹார்மோன் ஒரு அளவுக்குள்ளே தான் இருக்கணும். ஒரு அளவை மீறி போச்சு அப்படின்னாலும் நமக்கு ஓவுலேஷனுங்கிறது நடக்காது, கருமுட்டை வளர்ச்சியும் வந்து இருக்காது. ஸோ ஓவுலேஷன் ஆக விடாமல் தடுக்கக்கூடிய உணவுகள் என்னென்னலாம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ரொம்ப வெள்ளை சர்க்கரை சேர்க்கப்பட்ட ஸ்வீட்ஸ் ரொம்ப எடுத்துக்கவே கூடாது நிச்சயமாக. அதே போல் ரொம்ப ஜங்க் ஃபுட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம பீட்சா பர்கர் மட்டும் ஜங்க் ஃபுட் கிடையாது, ஆயில் ஃபுட் எல்லாமே, முக்கியமாக bakery items, cake, bun, bread, அதுவும் வந்து வீட் ப்ரெட் இல்லாமல் நார்மல் ப்ரெட்டு சாப்பிட்றவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனை வந்து வரும். ஏன்னா அதில் வந்து ஈஸ்ட்டு கலக்கிறதுனால நமக்கு வந்து அதுக்கு வந்து உடலுக்கு வந்து ஒத்துக்காது. அதே போல் இந்த பன்னு ப்ரெட்டெல்லாம் சாப்பிடும்போது நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படுறதுனால, கான்ஸ்டிபேஷன் இருக்கிறதுனால நமக்கு வந்து மோஷன் சரியாக ஃப்ரீயாக வெளியே போகாமல் ஹார்மோன்ஸ் எல்லாமே வந்து அதாவது தேவையில்லாத டாக்ஸின்ஸ்லாம் வந்து ரிவர்ஸ் ஆகும். இதனாலேயும் நம்மளோட உடலில் இருக்கக்கூடிய நல்ல ஹார்மோன்ஸும் வந்து டிஸ்டர்ப் ஆகி ஓவுலேஷன் நடக்காமல் போகலாம். So first junk food, oil food, bakery food, அதுக்கப்புறம் ஒயிட் சுகரி எந்த ஃபுட்டுமே வந்து எடுத்துக்காதீங்க. அதே போல் ப்ரிசர்வேட்டிவ் ஃபுட்ஸ் அதையும் வந்து எடுத்துக்கக்கூடாது. முக்கியமாக இந்த குளிர்பான வகைகள் இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மண்ணு சத்துமே கிடையாது. ஃபுல்லாக வந்து கலரு, அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக வந்து சர்க்கரை கலந்த ஒரு பானம் தான் அது. அதற்கு பதிலாக வந்து இயற்கை உணவுகளாக நமக்கு கிடைக்கக்கூடிய மோர், மோர் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு உங்களோட uterus வந்து நல்லா வந்து டீடாக்ஸ் ஆகும். அதே போல் உடலை குளுமைப்படுத்தி கருப்பைக்கு தேவையான சத்துக்களை கொடுத்து சீக்கிரமே கர்ப்பம் அடையிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதனால் ஃபஸ்ட்டு இந்த ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்க வேண்டிய ஃபுட்டெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஓவுலேஷன் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஓக்ரா வாட்டர் எடுத்துக்கலாம். ஓக்ரா வாட்டருங்கிறது நமக்கு தெரியும். வெண்டைக்காயை வந்து துண்டு துண்டாக ரெண்டே ரெண்டு வெண்டைக்காய் எடுத்துக்கோங்க. துண்டு துண்டாக நறுக்கி போட்டு ஓவர் நைட் வந்து அதை வந்து அந் அப்படியே அந்த தண்ணியில் வந்து விட்டுடுங்க. தண்ணியோடு சேர்த்து ஒரு டம்ளர் வச்சுருக்கோம் இல்லையா, மறுநாள் காலையில் அந்த வெண்டைக்காயோடு சேர்த்து அந்த தண்ணியை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்கள் ஓவுலேஷன் சூப்பராக வந்து கரெக்டான நேரத்தில் வந்து நடக்கும். இதை வந்து எவ்வளவு நாட்கள் எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பீரியட்ஸாக பீரியட்ஸான ஃபஸ்ட் டேலேருந்து ஓவுலேஷன் டே வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலே போதுமானது. வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய ஃபோலிக் ஆசிட் உங்களுடைய கருமுட்டையை வளர வைத்து ஓவுலேஷனுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அடுத்தது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், நிறைய பேருக்கு சக்ஸஸ் ஆனது வந்து இந்த கிராம்பு தேநீர், அதாவது க்ளோ வாட்டர் சொல்லுவோம் இல்லையா. ஓவர் நைட்டு ஒரு அஞ்சு கிராம்பு எடுத்து தண்ணியில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் அந்த கிராம்பு தண்ணியை லேசாக சூடு பண்ணி நம்ம வந்து குடிச்சிட்டு வந்தோம். இதே போல் பீரியட்ஸ் டேலேருந்து ஓவுலேஷன் வரைக்கும் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னாலும் எல்ஹெச்ஆர்எம்மும் நல்லாவே நமக்கு இம்ப்ரூவ் ஆகி நமக்கு ஓவுலேஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதே போல் பட்டை நம்ம பிரியாணிக்கு நம்ம சேர்ப்போம் இல்லையா, அந்த பட்டையும் இதே மெத்தடில் நீங்கள் வந்து நைட்டில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் லேசாக சூடு பண்ணி நீங்கள் வந்து குடிக்கலாம். முக்கியமாக நீங்கள் இந்த மூணு வாட்டரையும் எடுத்துக்கும் பொழுது எக்காரணத்திற்கொண்டும் இனிப்புக்காக எதையும் சேர்க்க வேண்டாம். இனிப்பு இல்லாமலே இது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். ஒரு மருந்தாக நினச்சி இதை வந்து காலையில் குடிச்சிட்டு வாங்க. மூணையுமே சேர்த்து குடிக்க வேண்டாம். ஏதாச்சும் ஒன்றை ட்ரை பண்ணுங்கள். அதாவது இந்த மாதம் வந்து க்ளோ வாட்டர் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த மாதம் வந்து ஓக்ரா வாட்டர் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரெகுலராக வந்து ட்ரை பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு சீக்கிரமே குழந்தை பேர் ஏற்படும். ஏன்னா நம்ம சேனலில் நிறைய பேர் வந்து குழந்தை பாக்கியம் ஏற்பட்டிருக்குன்னு சொன்னவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ண பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம், க்ளோ வாட்டர், ஓக்ரா வாட்டர் தான் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. இதற்கு கூடவே கொஞ்சம் சத்துள்ள உணவுப் பொருட்களாக இருக்கக்கூடிய பச்சை பயிறு, செவ்வாழைப்பழம் இதெல்லாம் ரெகுலராக எடுக்கிறவங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பேர் ஏற்படுது. அதுவும் வந்து உடலில் வந்து எந்த குறையுமே இல்லை, ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும், ஆனால் குழந்தை தங்க மாட்டேங்குது அப்படின்னக்கூடியவங்களுக்கு இந்த இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலே நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸ் ரேட் அதிகமாகவே இருக்கும். நீங்கள் எதிர்பாராத அளவில் திடீர்னு வந்து உங்களுக்கு வந்து karbam உறுதியாயிடும். எந்த ஒரு முயற்சியை பண்ணுறதா இருந்தாலும் விட்டு விட்டு மட்டும் பண்ணாதீங்க. இப்போ ஒரு மாதம் நான் ட்ரை பண்ணேன், எனக்கு சக்ஸஸ் ஆகலை, அதனால் நான் விட்டுட்டேன் அப்படின்ற பேச்சுக்கு இடம் கொடுக்காம ரெகுலராக எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாலும் தொண்ணூறு நாட்கள் முழுவதாக மூன்று மாதங்கள் நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணும்பொழுது மட்டும்தான் அதோடைய பலன்கள் உங்களுக்கு கண்கூடாக தெரியும். அதே போல் ஓவுலேஷன் டைமில் தயவு செஞ்சு ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. உங்களுக்கு என்ன தான் உடல்நிலை சீராக இருந்தாலும் ஓவர் ஸ்ட்ரெஸ், ஓவர் மன அழுத்தத்தில் இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு Pregnancy தள்ளி போய்கிட்டே தான் இருக்கும். கருமுட்டை வளர்ச்சி பாதிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருக்க பாருங்கள். பிரச்சனைகள் எல்லாருக்குமே தான் இருக்குது. குழந்தை இல்லைன்ற பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை லைஃப்பில் வேறு ஏதாச்சும் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே ஒவ்வொரு வடிவில் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதெல்லாம் நம்ம ஃபேஸ் படாமல் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். கவலைப்படுறதுனால மட்டும் எதுவும் மாறிடாது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.